ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம வாழ்க்கையில நமக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் எதை சார்ந்து இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விதியின்படியும் கர்ம வினைகளின்படியும் தான் நடக்குது. ஒருவர் தன் வாழ்க்கையில எதை தொட்டாலும் தன் வாழ்க்கையில வெற்றியை மட்டுமே சந்திச்சிருப்பாங்க. அதுவே ஒரு சில பேர் தன் வாழ்க்கையில எதை தொட்டாலுமே தோல்வியும் மன கஷ்டத்தையும் மட்டுமே சந்திச்சிருப்பாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஜாதகத்துல கிரகங்கள் சரி இல்லாதனாலும் சுப அசுப கிரகங்களின் பெயர்ச்சி சரியாக இல்லாம இருக்கிறது ஒரு முக்கிய காரணம்னு சொல்றாங்க. இப்படி விஞ்ஞான வளர்ச்சி அடைந்த காலகட்டத்துல அறிவியலுக்கு அப்பாற்பட்ட வந்த விஷயம்தான் ஜோதிடம், ஜாதகம். ஜாதக கட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒருவருடைய வாழ்க்கையில முன்னேற்றம், வெற்றி, தொழில், பணம், குழந்தை, குடும்பத்தில் நிம்மதி இது போன்ற விஷயங்களை தீர்மானிக்குதுன்னு சொல்லலாம். அதுவே ராசி கட்டங்களில் கிரகங்கள் சரியில்லைன்னா அவ்வளவுதாங்க, அவங்க வாழ்க்கை முறையே மாறி கஷ்டங்கள் நிறைந்து அவங்க வாழ்க்கையை நரகமாக மாறிவிடும். நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கிற கிரகங்கள் ஜாதகத்துல சரி இல்லைனாலும் சரி, நல்ல நேரம் அமைனாலும் சரி, இதுக்கு என்ன பரிகாரம், இதுக்கு என்ன பூஜை, இதெல்லாம் விளக்கறதுக்காக நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு பிரபல ஜோதிடர், ஜோதிடர் வித்வான் நாஞ்சில் குருமூர்த்தி அவர்கள். இந்த நிகழ்ச்சி உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக அமையக்கூடும். வாங்க நிகழ்ச்சிக்கு போலாம். நம்ம நிகழ்ச்சியில வர கீழே இருக்க நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நீங்க வீட்டில் இருந்தபடியே இந்த பலனானது பெற முடியும். அதுவும் மகா பிரசாதங்கள் நீங்க வீட்டில் இருந்தபடியே வந்து சேர்ற ஒரு மிகப்பெரிய சிறப்பம்சம் நம்ம நிகழ்ச்சி மூலமா உங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். சோ அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எங்களுக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுங்க.
உங்கள் வாழ்வில் ஜாதகம் சரியில்லை, கிரகங்கள் சரியில்லை, இதனால் ஏற்படும் தொடர் பிரச்சனைகளிலிருந்து விடுபட நவகிரகங்களின் பரிபூரண அருள் பெற்ற நவகிரக டாலர் இப்பொழுது ஒன் பிளஸ் ஒன் ஆஃபரில் வருகிறது. உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
அடுத்த காலர் லைன்ல இருக்காங்க. யார் எங்க இருந்து கூப்பிடுறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்.
மேடம் நான் வணக்கம் மேடம்.
வணக்கம்ங்க. யார் எங்க இருந்து அழைக்கிறீங்க?
நான் பிரியா பேசுகிறேன், திருச்சியிலேருந்து பேசுகிறேன்.
ஓகே, ஐயா இருக்காங்க. உங்களோட கேள்விகளை முன்வைக்கலாம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் பிரியா, உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க.
நானும் என் கணவரும் விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப பிரச்சனை வாக்குவாதமாக இருக்குது. இந்த பிரச்சனை டிவோர்ஸ் வரைக்கும் போயிடுச்சுங்க ஐயா. ஆனால் எனக்கு சேர்ந்து வாழணும்னு ஆசையாக இருக்குது. இதுக்கு ஏதாவது நிவர்த்தி பண்ண வழி இருக்காயா?
நிச்சயமா இந்த நிகழ்ச்சியை பார்க்குற அத்தனை நேயர்களுக்கும் அவங்களுடைய கஷ்டத்துலேருந்து நிச்சயமா தீர்வு உண்டு. அது மாதிரி உங்க பிரச்சனைக்கும் கண்டிப்பா தீர்வு உண்டு. உங்களுடைய பிறந்த தேதி, நட்சத்திரம், ராசி ஏதாவது கொஞ்சம் அந்த டீட்டெயில் கொடுங்களேன்.
பிறந்த தேதி மூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு.
எண்பத்தி ஆறு.
நைட்டு பத்து மணிக்கு ஐயா.
பிறந்த இடமா?
திருச்சி ஐயா.
பிரியா, உங்களுடைய ராசி கும்பராசி, பூரட்டாதி ஒன்னாம் பாதம்.
தனுர் லக்னம். இதுல இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது உங்களுடைய ஜாதகத்துல லக்னத்துல செவ்வாயோட ராகுவும் சேர்ந்து இருக்குமா, அத்தோட கலத்திரஸ்தானமான ஏழாம் இடமும் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. சுக்கிரனும் நீச்சத்துல இருக்கிறதுனால சதா குடும்பத்துல குழப்பமும் சண்டை சச்சரவும் சாமான்யமா இருந்துகிட்டு இருக்கும். அதனாலதான் நீங்க விவாகரத்து வரலையும் போயிருக்கீங்க. ஆனா கவலைப்பட வேண்டாம், இதற்கெல்லாம் ஜோதிட சாஸ்திரத்துல சரியான தீர்வு இருக்கு.
என்ன தீர்வுங்க ஐயா? இதை பத்தி விளக்கமா சொல்லுங்க.
ஆஹ் இதுக்கு நம்ம தகுந்த ஹோமத்தை பண்ணணும். அதுக்கு வந்து குடும்ப தோஷ நிவர்த்தி ஹோமம்னு இருக்கு. அத்தோட விசேஷமா லலிதாம்பிகையை முன்னிட்டு பண்ணக்கூடிய விசேஷ ஹோமத்தை நம்ம பண்ணோம்னா கண்டிப்பா இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும்.
ஐயா, இந்த ஹோமத்துக்கு என் கணவரோட வரணுமா இல்ல தனியா வரலாமா? என்ன பிரச்சனையா இருக்கு?
நிச்சயமாமா, இதுல நீங்க கண்டிப்பா கலந்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. கணவனோ மனைவியோ வர முடியாட்டினா கூட உங்களுடைய குறிப்புகளை, உங்களுடைய ராசி, அவருடைய ராசி, நட்சத்திரம், இந்த மாதிரியான குறிப்புகளை எங்களுடைய ஜோதிட வல்லுநர்கள்ட்ட நீங்க கொடுத்துட்டாலே அதுக்குண்டான ஹோமத்தை அவங்களே பண்ணிட்டு, முக்கியமா அந்த ஹோமத்துல பூஜிக்கப்பட்ட இந்த நவக்கிரக டாலரை உங்களுக்கு அவங்க அனுப்பி வைப்பாங்க. இந்த மகா பிரசாதத்தை உங்களுக்கு கிடைச்ச உடனே கணவன் மனைவியான நீங்க ரெண்டு பேருமே இந்த டாலரை அணிஞ்சிங்கன்னா கண்டிப்பாகவே உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி உங்களுக்கு ஒரு சுகமான வாழ்க்கை அமையும்.
நாங்கள் திருவண்ணாமலையிலேருந்து வரோம். நாங்கள் ரெண்டு பேருமே லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேர் வீட்லேயுமே ஒத்துக்கலை. ஸோ எங்கள் குடும்பம் இப்போது பிரிஞ்சிருக்கு. ஸோ அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் இப்போ யாகத்துக்கு இங்கே வந்திருக்கோம். எங்கள் ரெண்டு பேரோட ஜாதகத்தை பார்த்து, எங்களோட நட்சத்திரம் ராசிலாம் பார்த்து, எங்களுக்கு என்ன தோஷம் இருக்கும், அதுக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்கலான்றதை ஆராய்ஞ்சி எங்களுக்கு நல்லபடியாக அந்த யாகத்தை நடத்தி கொடுத்தாங்க. ரொம்ப மனநிறைவாக இருக்குது. இந்த யாகத்தில் இருக்கும்போது நடந்த ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அவங்க அம்மாவே கால் பண்ணியிருக்காங்க. நாங்கள் எத்தனையோ முறை அவங்களுக்கு கால் பண்ணணும்னு ட்ரை பண்ணோம், ஆனால் அவங்க அட்டன் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த யாகம் பண்ணிட்டு இருக்கும் போதே அவங்க எங்களுக்கு கால் பண்ணிட்டாங்க. கூடிய சீக்கிரமாக அவங்க அப்பாவையும் கன்வின்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த யாக ஒளி எங்களோட பிரச்சனையை தீர்த்துன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கூடிய சீக்கிரமாக எங்கள் ரெண்டு பேர் வீட்லேயும் பேசிட்டு நாங்கள் ஒன்றா சேர்ந்துருவோன்ற மன திருப்தியும் எனக்கு இருக்குது.
உங்கள் வாழ்வில் ஜாதகம் சரியில்லை, கிரகங்கள் சரியில்லை, இதனால் ஏற்படும் தொடர் பிரச்சனைகளிலிருந்து விடுபட நவகிரகங்களின் பரிபூரண அருள் பெற்ற நவகிரக டாலர் இப்பொழுது ஒன் பிளஸ் ஒன் ஆஃபரில் வருகிறது. உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
வணக்கம்.
ஆ மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம்ங்க. யார் எங்கிருந்து?
மேடம் வேலூர்லேருந்து கார்த்திகேயன் பேசிட்டு இருக்கேன்.
ஓகே, ஐயா இருக்காங்க, உங்களோட கேள்விகளை முன்வைக்கலாம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் கார்த்திகேயன், சொல்லுங்க.
ஐயா ரொம்ப நான் மன மகிழ்ச்சியோட கால் பண்றேன். கடந்த சில மாசத்துக்கு முன்னாடி உங்களுக்கு கால் பண்ணியிருந்தேன். அதான் என்ன விஷயத்த கால் பண்ணேன்னா, என் சொத்து பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள ஒரே சண்டை, வீட்டில் ஒரே பிரச்சனை, கோர்ட்டு போலீஸ்னு உங்களுக்கு கால் பண்ணியிருந்தேங்க ஐயா. நீங்க வந்துட்டு அந்த விவரங்கள்லாம் சொன்னீங்க.
ஸோ அதுபடி அந்த ஹோமத்துலலாம் கலந்துக்கிட்டேன். உங்க ஆராய்ச்சி மையத்துலேருந்து நல்லா கால் பண்ணி எல்லாம் தெளிவா என்ன பண்ணணும், என்னோட ராசி என்ன, அதுக்கு என்ன முறை உள்ள பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லைங்க, என்னால் நேரடியாக வர முடியாதுன்னு சொன்னேன். எனக்கு அது அதற்கான ஒரு முழுமையான ஒரு யாகத்தை பண்ணி அந்த ப- பிரசாதம் எனக்கு நேரடியாக கொடுத்து விட்டாங்க. அதை வச்சு நான் பூஜை பண்ணேன். அஹ் பிரசாதம் வாங்கி நான் வச்சுக்கிட்டேன். ரொம்ப இப்போ ரொம்ப நிம்மதியா இருக்கேங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும்.
மிக்க நன்றி கார்த்திகேயன். நீங்க உங்களுடைய பேச்சிலேருந்தே தெரியுது நீங்க ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு நிலைக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு. நீங்க தொடர்ந்து நம்பிக்கையோட உங்களுடைய எந்த விதமான பிரச்சனைகள் இனிமேல் ஃபியூச்சர் ஏதாவது இருந்தா கூட நீங்க அவசியம் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த சந்தோஷமான தருணத்தையும் இந்த ஹோமத்தினால நீங்க அடைச்ச பலனையும் எங்களுக்கு தெரிவிச்சதுக்கு எங்களை எங்களுடைய நன்றியை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றிங்க, ரொம்ப மகிழ்ச்சியா, நன்றிங்க.
வாழ்த்துக்கள் கார்த்திகேயன்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது மிராக்கிள் தான் இதெல்லாம் அவங்க வாழ்க்கையில. அது ஒரு சந்தோஷம்.
நிச்சயமா இது மிராக்கள் அப்படிங்கிறது அது எப்படி நடக்குது அப்படின்னா, அந்தந்த ஹோமங்களை முறையா பண்றோம், அவங்களுக்கு ஒரு நிச்சய தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துல பண்றோம்.
நான் கண்டிப்பா
அதுதான் அதுல ரொம்ப முக்கியம்.
நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குமே நம்ம நம்பிக்கை அது மோர் இம்பார்ட்டன்ட்.
நிச்சயமா நிச்சயமா
நம்பிக்கையோட செய்யும் போது எந்த ஒரு விஷயமும் பலன் அடையும்ன்றதை நீங்க சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பா நம்பிக்கை அவங்களுடைய நல்ல நேரம் வரைச்சேதான் இந்த நிகழ்ச்சியை அவங்களுடைய பார்க்கக்கூடிய பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்கிறது.
கண்டிப்பா.
நம்மளுடைய ஜோதிட வல்லுநர்களை அவங்களுடைய தொடர்பையும் ஏற்படுத்திக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பும் இது மூலமா அவங்களுக்கு கிடைக்குது.
அடுத்த காலர் லைன்ல இருக்காங்க, யார் எங்கிருந்து அழைக்கிறாங்கன்னு பார்ப்போம். வணக்கம்
வணக்கம்மா, என் பேர் ஜோதி.
ஐயா கிட்ட கேள்வி கேட்கலாம் நீங்க.
வணக்கம் சாமி.
வணக்கம் ஜோதி, சொல்லுங்க.
எனக்கு திருமணமாகி பல வருஷம் ஆகுது. இன்னும் குழந்தை பாக்கியங்கிறது இல்லவே இல்லை. அதுக்கு என்ன பண்ணலாம் சாமி?
சரிம்மா, உங்களுடைய பிறந்த தேதி, வருஷம், நேரம், பிறந்த இடம் இதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க.
இருபத்தெட்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று நேரம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று.
எண்பத்தி ஒன்று நேரம் பன்னெண்டு நாற்பத்தஞ்சு விடிய காலையில.
பிறந்த இடம்
காரைக்குடி ஐயா.
ஆ உங்களுடைய நட்சத்திரம் உத்திராடம் ஒன்னாம் பாதம், தனுசு ராசி, கன்னியா லக்னம். இதுல பார்த்தோம்னா குழந்தைக்கான கிரகம் இருக்கு இல்லையா, சூரியனும் குருவும் ஆஹ் புத்திர ஸ்தானத்துல வந்து ஒரு பாதகமான நிலையில தான் இருக்கு. அதோட ராகு கேது தடையும் இந்த ஜாதகத்தை இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதனாலதான் குழந்தை பாக்கியம் ரொம்ப தள்ளி போய்கிட்டு இருக்கு. நாற்பது வயசை தாண்டியும் இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணம் இதுதான்மா. இதுக்கு நம்ம சரியான ஹோமத்தை கண்டிப்பா பண்ணியாகணும். இந்த மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான தடையை நீக்கிறதுக்கு சந்தான சௌபாக்கிய ஹோமம், அதோட உங்களுக்கு புஷ்பராகம் பதிச்ச ராசிக்கல்ல கண்டிப்பா நீங்க அணியணும்.
அதோட இந்த நவகிரக டாலரையும் நீங்க தொடர்ந்து அணிஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய புத்திர சந்தான தடையெல்லாம் நீங்கி சீக்கிரமே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இதுல நேரடியா கலந்துக்கிறது தான் விசேஷம். இருந்தாலும் சில பேரால இங்க வந்து கலந்துக்க முடியாம இருக்கவும் இருக்கலாம். அதற்கு எங்களுடைய ஜோதிட வல்லுநர்கள் கண்டிப்பா உங்களுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்வாங்க. அவங்கள்ட்ட உங்களுடைய எல்லா டீட்டெயிலையும் அவங்க கேட்குற டீட்டெயிலை குறிப்புகள்லாம் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அதுக்குண்டான சங்கல்பத்தை பண்ணி உங்களுக்காக அந்த ஹோமத்தை சிறப்பாக இங்கே பண்ணி அந்த பிரசாதத்தையும் உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க.
ரொம்ப நன்றி சாமி.
ரொம்ப நன்றி.
நான் திண்டுக்கல்லேருந்து வரேங்க. என் பேர் கல்யாணி. என் கணவருக்கு ஒரே வேலையில பிரச்சனையாவே இருந்துட்டே இருக்கு. ஆஃபீஸ்ல மாறி மாறி ஆஃபீஸ்க்கு போயிட்டே இருக்காரு அவரு. வீட்ல காசே தங்கலைங்க. ரொம்ப கடன் ஆயிடுச்சு. அது ஹஸ்பண்டுக்கு அடிக்கடி வேற ஆக்சிடென்ட் ஆயிட்டே இருந்துச்சு. சமாளிக்கவே முடியல. என்ன பண்றதுனே தெரியல. காசு வேற தங்கவே இல்லை கையில. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நான் இவங்க டிவியில பார்த்து காண்டாக்ட் பண்ணேன். அவங்க என்னோட ராசி நட்சத்திரம், எங்க வீட்டுக்காரர் ராசி நட்சத்திரம், ஜாதகம் எல்லாமே பார்த்து எந்த மாதிரி பரிகாரம் பண்ணணும் அதெல்லாம் சொன்னாங்க. என் குடும்பத்துக்காக சிறப்பு யாகம் செஞ்சாங்க. இந்த யாகத்துல நாங்க கலந்துட்டதுக்கு அப்புறம் மனசு ரொம்ப நிறைவா இருக்கு. இதுக்கப்புறம் நாங்க எங்களோட வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்னு நம்பிக்கை வந்துருச்சு.